அரண் தமிழ் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த வகுப்புல நம்ம படிக்க போறது உயிர்மெய் எழுத்துக்கள். இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் அனைத்தையும் சேர்த்து படிக்கலாமா? வாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு அப்படின்னு தெரியும். உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய எழுத்திற்கு என்ன பெயர்? உயிர்மெய் எழுத்துக்கள். சரியா? உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு. அது என்னென்ன பார்க்கலாமா வரிசையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ வரிசை எழுத்துக்கள் க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ழ, ர, ந. ஆ வரிசை எழுத்துக்கள், அதாவது நெடில் எழுத்துக்கள். க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ழ, ர, ந. அடுத்தது ஈ வரிசை. கி, ngி, C, ஞி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ளி, ளி, ரி, நி.
ஈ வரிசை எழுத்துக்கள். கி, கீ, சி, ஞி, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, ளி, ரி, நீ. உ வரிசை எழுத்துக்கள். கு, ஙு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, ழு, ரு, நு. உ வரிசை எழுத்துக்கள். கு, ஙு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, ழு, ரு, நு. ஏ வரிசை எழுத்துக்கள். கே, ஞ, சே, ஞ, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, லே, ரே, நே. ஏ வரிசை எழுத்துக்கள். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ழே, ளே, ரே, நே. ஐ வரிசை எழுத்துக்கள். கை, ஞை, சை, ஞை, டை, நை, தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, ழை, லை, ரை, நை. ஓ வரிசை எழுத்துக்கள். கோ, ngோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ழோ, ழோ, ரோ, நோ. ஓ வரிசை எழுத்துக்கள். கோ, ஙோ, சோ, ஞோ, டோ, நோ, தோ, நோ, போ, மோ, யோ, ரோ, லோ, வோ, ழோ, லோ, ரோ, நோ. ஔ வரிசை எழுத்துக்கள். கௌ, ஙௌ, சௌ, ஞௌ, டௌ, நௌ, தௌ, நௌ, பௌ, மௌ, யௌ, ரௌ, லௌ, வௌ, ழௌ, லௌ, ரௌ, நௌ.
இந்த இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களை மாற்றி மாற்றி உங்களுக்கு கொடுத்தாலும் அதை நீங்க சரியாக சொல்ல தெரியணும். அந்த அளவுக்கு இந்த எழுத்துக்கள் உங்க மனசுல பதிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு மொழிக்கு அடிப்படை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எழுத்துக்கள் தான். எந்த மொழியாக இருந்தாலும் எழுத்துக்கள் தெரிந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், சரியாக வாசிக்க முடியும். நம்மளுடைய வாசிப்பு திறனை அதிகரிப்பதற்கு அடிப்படை இந்த எழுத்துக்கள். அதனால நம்ம எழுத்துக்களை எப்பொழுதுமே தெளிவா படிக்கணும். எழுத்துக்களை தெளிவாக படிக்க தெரிஞ்சால் நம்ம எளிமையாக புத்தகங்களை வாசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது அரண் தமிழ்.